தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் செக்கரியா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 9, இறை திருவசனம் 16. கடவுளாகிய ஆண்டவர் தம் மக்களாகிய அவர்களை ஆயர் தம் மந்தையை மீட்பது போல் மீட்டருள்வார். அவர்களும் அவரது நாட்டில் மணிமுடியில் பதிக்கப்பட்டுள்ள கற்களைப் போல் ஒளிவார்கள். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். துன்பங்களோ துயரங்களோ சோதனையோ வேதனையோ, துன்பங்களோ துயரங்களோ சோதனையோ வேதனையோ, பதுவை புனித பரிந்துரைப்பார், எல்லாம் வல்லவர் நடத்தி வைப்பார். பதுவை புனித பரிந்துரைப்பார், எல்லாம் வல்லவர் நடத்தி வைப்பார். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். ஆயர் தன் மந்தையை மீட்பது போல எம்மை மீட்டு காத்து ரட்சித்து வருகின்ற எங்கள் அன்பின் பரம்பொருளே இறைவா, இந்த நாளுக்காக இந்த நேரத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அன்பின் சிறகுகளில், உமது அன்பின் அடைக்கலத்தில் எம்மை அமர வைத்து, எம்மை துயில்கொள்ள வைத்து இந்த நாள் முழுவதும் வழி நடத்தி வந்திருக்கின்றீர். உமது ஆசீர்வாதத்தால் எம்மை நிறைத்திருக்கின்றீர் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நான் உங்களை மீட்டருள்வேன், நீங்களும் ஒரு ஆசிமொழி ஆவீர்கள், அஞ்சாதீர்கள், உங்கள் கைகள் வலிமை பெறட்டும் என்ற இறை வார்த்தைக்கிணங்க. ஆமாண்டவரே, இன்றைய நாளிலே எம்மை மீட்டு எம்மை ஆசி பெற்ற பிள்ளைகளாக நீர் மாற்றியிருக்கின்றீர்.
வழி நடத்தி இருக்கின்றீர். உமது ஆசீரை எங்களுக்கு நிறைவாக பொழிந்திருக்கின்றீர். நெஞ்சார உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம் தகப்பனே. இருமடங்கு நன்மைகள் உங்களுக்கு நான் தருவேன் என்று நீர் வாக்குறுதி கொடுத்தீரே தகப்பனே. அத்தகைய ஆசீர்வாதத்தை எங்களுக்கு நீர் இரட்டிப்பான முறையில் வழங்கி இருக்கின்றீர். உம்மை நெஞ்சார வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, நீதியுள்ள தகப்பனே, வெற்றி வீரராய் இருப்பவரே, எளிய உள்ளம் படைத்தவரே, உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளிலே எங்களுக்கு அரணும் கோட்டையுமாய் இருந்தீரே, பாதுகாப்பளிக்கின்ற அக்கினி சுவராக இருந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உங்களை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்ற வார்த்தைக்கிணங்க எங்களை எவரும் வந்து எதிர்த்து மோதாத வகையில் நீர் எம்மை ரட்சித்து வந்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மகளே சீயோன், மகமகிழ்ந்து ஆர்ப்பரி, இதோ நான் வருகிறேன், வந்து உன் நடுவில் குடிகொள்வேன் என்ற வார்த்தைக்கிணங்க ஆமாண்டவரே, எம் மத்தியிலே வந்து எமக்கு குடிகொண்டு எமக்கு ஆசி மொழியை நிறைவாக தந்திருக்கிறீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீ என் வழிகளில் நடந்து என் திருமுறைகளை கடைபிடித்து ஒழுகினால் நீ என் இல்லத்தை ஆள்வாய், என் திருமுற்றங்களுக்குள் பொறுப்பாளி ஆவாய், இங்கே நிற்கும் தூதர்களிடையே சென்று வரும் உரிமையை உனக்கு தருவேன் என்ற வார்த்தை கிணங்க ஆமாண்டவரே, அன்று யோசுவாவுக்கு மொழிந்த அதே வார்த்தை கிணங்க உமது வழிகளில் நாங்கள் நடக்க, உமது திருமுறைகளை நாங்கள் கடைபிடிக்க, நீர் கற்றுத்தந்த ஒவ்வொரு பாடத்தையும் நாங்கள் அதன்படி செயல்பட்டு ஒழுக நீ எமக்கு வாய்ப்பினை கொடுத்தீர் ஆண்டவரே. அதை நாங்கள் பயன்பட வைத்தீர் ஆண்டவரே. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி என்று நாங்கள் நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. அக்கினி மதலா எங்கள் மத்தியிலே இருந்து எங்கள் குடும்பங்களையெல்லாம் ஆசிர்வதித்து வந்தீர, உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இந்த இரவு வேளையிலும் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு உமது தூதர்களை பாதுகாப்பாக அனுப்ப நீர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறீரே தகப்பனே, உமக்கு நன்றி ஆண்டவரே. தீயவன் உன் நடுவில் இனி வரவே மாட்டான், அவன் முற்றிலும் அழிந்து விட்டான் என்ற வார்த்தைக்கு நாங்க ஆமாண்டவரே, எம்மை எதிர்த்து வந்த அக்கினி மதில்கள் அனைத்திலும் இருந்து எம்மை காத்து வழி நடத்தினீரே ராஜா, உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஆண்டவர் நல்லவர், துன்ப நாளில் அவர் காவலரன் ஆவார், அவரிடம் அடைக்கலம் புகுந்தோரை அவர் அறிவார் என்ற வார்த்தைக்கிணங்க தகப்பனே, நீர் எமக்கு நல்லவராக வல்லவராக எங்கள் வாழ்விலே சிறந்தவராக இருந்து வருகிறீர். துன்ப நாளிலே காவல் அரணாக இருந்து எமக்கு அடைக்கலம் தருகின்ற கற்பாறையாக இருந்து வந்தீர் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் அதற்காக நன்றி கூறி இந்த இரவு வேளையிலும் எங்களுக்கு காவலரண் நீரே என்பதனை உணர்ந்து உம்மிடம் நாங்கள் அடைக்கலம் புகுந்துள்ளோம் தகப்பனே.
எங்களை கண்ணோக்கி பாரும், இந்த அகிலத்தை கண்ணோக்கி பாரும். இந்த இரவை உம்மிடத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே, முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம். உமது பரிசுத்த கரம் இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களோடு இருந்து வழி நடத்துவதாக. காவலரணாக நீர் இருந்து அடைக்கலம் புகுந்த உம் பிள்ளைகளாகிய எங்களுக்கு ஆசிரியை அள்ளி கொடுக்கின்றவராக நீர் இருப்பீர் என்று நம்பி எங்களை முழுவதும் சிரம் தாழ்த்தி கரம் குவித்து உம் திருவடியிலே சாஷ்டாங்கமாக விழுந்து அர்ப்பணிக்கிறோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.